வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியலில் வினைத்திட்பம் அந்த அதிகாரத்தில் முதல் குறள். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. திட்பம் அப்படின்றது திண்மை, உறுதி அப்படின்ற பொருள். இப்போ என்ன சொல்கிறாரு முதல் குறள் அப்படின்னா, வினைத்திட்பம் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு வினையை ஒரு செயலை செய்வதற்கான திண்மை, உறுதி அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னாக்கா, அதை யார் செய்கிறாங்களோ அவனுடைய மனதினுடைய உறுதி, மனத்திட்பம். அதுதான் மனதினுடைய திண்மை, மனதினுடைய உறுதி தான் வந்து வினைத்திட்பம் அப்படின்னு சொல்கிறோம். மற்றைய எல்லாம் பிற அப்படின்னா, இங்கே மற்றைய அப்படிங்கிறது ஒரு வினையை செய்வதற்கு நம்முடைய மனத்திட்பம் மட்டும் வந்து போராது, அது ரொம்ப முக்கியம். ஆனால் அதற்கூட அந்த மற்ற இனம் ஆதல்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ ஒரு சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னா சாதத்து கூட சாம்பார், ரசம், காய், தயிர், ஊறுகாய் எல்லாம் சாப்பிட்றோம். அப்போ அந்த மற்றது எல்லாமும் சேர்ந்தால் தான் இந்த சாதத்தை வந்து நம்ம சாப்பிட முடியும். ஆனால் சாதம் அப்படிங்கிறது தான் வந்து மெயின் இல்லைங்களா. அந்த சாதம் இருந்ததுனா தான் பசிக்கு வந்து சாப்பிட முடியும். அது கூட மற்ற எல்லாமும் வேணும். இப்போ சாதம் இல்லாமல் மற்ற எல்லாம் இருந்ததுன்னா நம்மளால் அந்த செயல், அந்த சாப் அதை வந்து சாப்பாடு அப்படின்னு நம்ம வந்து சொல்ல மாட்டோம் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் ஒரு செயலை செய்வதற்கு வந்து முதல் தேவை அப்படிங்கிறது மனத்திட்பம். அதைத்தான் வினைத்திட்பம் அப்படின்னு சொல்கிறோம். மற்ற எல்லாமும் தேவை தான். இங்கே வந்து பொருட்பாலில் வந்து மற்ற அப்படின்றது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, படை, அரண், நட்பு, குடி அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமும் அவையும் தேவை தான். ஆனால் அவை எல்லாம் இருந்தும் ஒருவனுக்கு மனத்திட்பம், அதுவும் அமை அமைச்சனுக்கு, இப்போ அமைச்சரில் சொல்கிறோம் இல்லைங்களா, நமக்கு அந்த அமைச்சருக்கு வந்து மனத்திட்பம் இல்லை அப்படின்னா மற்ற எல்லாவற்றையும் உறுதியாக இருந்தும் கூட அவற்றினால் பெரிய பயன் இருக்காது. அதனால தான் மற்ற எல்லாம் பிற அப்படின்னு சொன்னார். அது இருந்தும் மனத்திட்பம் இல்லை அப்படின்னா அதனால் ஒரு உபயோகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் ஒரு வினையை செய்வதற்கான உறுதி அப்படிங்கிறது செய்யக்கூடியவனுடைய மனதினுடைய உறுதியை தான். அது இல்லாமல் மற்றதெல்லாம் இருந்தாலும் அதை நம்ம திண்மை அப்படின்னு நம்ம வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த மனத்தின்மை இல்லாமல் மற்றதெல்லாம் இருந்தாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன கதை ஒன்று உண்டு நம்ம ஊரில். ஒரு வயலில் வந்து ஒரு சின்ன பறவை வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்கும். அறுவடைக்கு வந்து வயல் வந்து தயாராகிடும். அப்போ அந்த விவசாயி வந்து அவன் பையனையும் கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு, அம்மாப்பா வயல் வந்து அறுவடைக்கு வந்து தயாராகிடுச்சு, நாளைக்கு நம்ம நண்பர்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அறுவடை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவான். இதை கேட்ட அந்த குஞ்சுகள்லாம் வந்து தாய் பறவை சாயந்தரம் வந்த உடனே, அம்மா இப்படி வந்து இந்த விவசாயி சொல்லிட்டு போனார், நம்ம வேறு இடம் போயிடணும், இந்த இடம் நமக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு. அவங்க அம்மா வந்து சரி பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லும். அடுத்த நாள் வருவான் விவசாயி, இன்றைக்கி போ யாரும் வரலடப்பா, நாளைக்கு நம்ம உறவுகளெல்லாம் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு.
அன்றைக்கும் அவங்க அம்மாட்ட அந்த குஞ்சுகள் சொல்லும், அவங்க அம்மா பெருசு பண்ண மாட்டாங்க. இப்படியே ரெண்டு மூணு முறை போகும். அப்புறம் ஒரு நாள் வந்து விவசாயி வருவான். மகனே, இனி யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, நாளைக்கு நானும் நீயும் வரோம், நம்ப தொடங்குறோம் அப்படின்னு. அன்னைக்கு இந்த பறவை கு குஞ்சுகள் வந்து பறவைகிட்ட சொல்லும்போது பறவை அன்னைக்கு சாயந்தரமே அந்த குஞ்சுகளை வேறு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடும் பாதுகாப்பாக. அப்போது யார் வந்து தன்னை நம்புகிறானோ அவனுக்கு தான் மற்றவை எல்லாம் உதவியாக இருக்கும். அந்த மனதினுடைய திண்மை அதுதான் வந்து முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறார். அதனால் நமக்கும் அப்படி தான், ஒரு செயலை திடி முடிக்கணும் அப்படின்ற அந்த மனதில் வந்து உறுதி இருக்கணும். அந்த உறுதி இருந்தால் மற்ற பொருள்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம அந்த காலைய காரியத்தை சுலபமாக முடிச்சிடலாம். அதனால் இந்த முதல் குறளில் வினை திட்பம் அப்படின்றதுனுடைய அந்த வரை விளக்கணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு இதுதான் பொருள் அப்படின்னு கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. சரிங்களா? ஆனால் நாளைக்கு வந்து என்ன சொல்கிறாருன்றதை நாளைக்கு பார்க்கலாம்.